இன்றைக்கான எபிசோடில் இந்த அரசியால் பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே வரப்போகுது. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம பழனி கல்யாணத்துக்காக வீட்டுக்கு வெளில பழனி அவங்க கூட ஆள்லாம் நின்று பார்த்தீங்கன்னா வாழை மரத்தை பார்த்தீங்கன்னா கட்டிட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சக்திவேலு, முத்துவேலு, அதுக்கப்புறம் அவங்க அம்மா எல்லாம் வராங்க. அப்போ முத்துவேலும் டே இங்கே வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. பழனி வேலும் பயந்துக்கிட்டு ஐயையோ இவனும் எதுக்கு இப்போ கூப்பிட்றானோ, இவனை கூப்பிட்டாலே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு நிற்கிறாங்க. டேய் இங்கே வாடா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூப்பிட்றாங்க. இங்கேருந்து வந்தோடனே சொல்லுங்கணுங்கிறாங்க. ஏண்டா நாங்களும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு தான் சொன்னோம், இப்போ அவனும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு தான் சொல்கிறான், அப்போ இந்த அண்ணனுக்கு மதிப்பு இல்லையாடாங்கிறேன். அண்ணன் நீங்கள் சொன்னபடி நான் வீட்டுக்கு வந்தேன், ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, கல்யாணம் பண்ணி வச்ச பிறகு என் அக்காவை பார்க்கக்கூடாது, ஆத்தாவை பார்க்கக்கூடாது, அப்படி இப்படி ரூல்ஸ் போட்டால் நான் என்னென்ன செய்வேன், இத்தனை வருஷமாக நான் என் அக்கா வீட்டில் தானே இருந்தேன், இப்போ திடீர்னு இந்த மாதிரி ரூல்ஸ் போட்டால் நான் என்னென்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நியாயமான கேள்வி எடுத்து வைக்கிறாங்க. அதை பார்த்துட்டு டேய் சரிடா நடந்ததெல்லாம் விடுங்கிறேன் அண்ணன், நீங்கள் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வரணுண்ணே, ஆனால் என்ன ஒன்று என் கல்யாணத்துக்கு வராமல் கூட இருந்துடாதீங்கண்ணே, சரி வந்தாலும் அப்படி தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை மட்டும் நிப்பாட்டிடாதீங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்குற மாதிரி பார்த்தீங்கன்னா பழனி கேட்குறாங்க. அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா முத்துவேல் ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாங்க. ஏண்டா எங்களை பார்த்தா என்னடா உனக்கு வில்ல மாதிரியாடா தெரியுது, நான் உங்கள் அண்ணன் தான்டா, ஏதோ ஃபஸ்ட்டு வாட்டி இது மாதிரி ஏதோ ஒரு கோவத்தில் இப்படி பண்ணிட்டோம், அதே மாதிரி தொடர்ந்து பண்ணுவோன்னா கண்டிப்பாக உன் கல்யாணத்துக்கு வரும், கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம பழனிக்கு ரொம்பவுமே ஆச்சரியமாக இருக்குது. என்ன இதெல்லாம் அண்ணன் தானே சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வேலை பார்க்குறாங்க. டேய் கண்டிப்பாடா, என்னை மட்டும் ஏன் என்ன மாதிரி பார்க்குறேன், நானும் வருவேன்டா, உன் கண் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், நாங்கள் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம், போதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவுமே சந்தோஷம்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஆனால் சக்திவேலோட பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் நடக்கும், ஆனால் பாண்டியனோட பொண்ணு அந்த சின்ன பொண்ணு இருக்குல்ல அரசி, அதை பார்த்தீங்கன்னா எப்படியாவது குமாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பாண்டியனை பழி வாங்கணுங்கிற ஒரு எண்ணத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒத்து ஊதிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் கல்யாண விஷயம் பார்த்தீங்கன்னா வேலைலாம் பார்த்துட்டாங்க. அப்போ அரசி பார்த்தீங்கன்னா தங்கமயில்கிட்ட இது மாதிரி நாளைக்கு கல்யாணத்துக்கு போவோம்ல, அப்போ உங்கள்கிட்ட ஒரு ஆரம் நெக்லஸ் மாதிரி ஒரு சின்னதாக இருந்துச்சுல, அது எனக்கு கொடுக்குறீங்களாங்கிறாங்க. அதை கேட்டோன்னே வழக்கம் போல் இந்த மயில் சோகமாக மூஞ்ச வச்சுட்டு ஐயையோ என்ன பண்ணுறது, அதுதான் கவரிங் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு இல்லை இல்லை அது உனக்கு நல்லா இருக்காது, உனக்கு நான் வேலை தரேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சமாளிக்கிறாங்க. பார்க்குற நமக்கே என்னடா இது எப்போ தாண்டா இந்த தங்கமயில் இந்த விஷயத்த மாட்டுங்கிற மாதிரி தான் நமக்கே தோணிகிட்ருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் பார்த்தீங்கன்னா நகை விஷயத்தில் தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க, எப்போ மாட்ட போகிறாங்க என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் இத்தனை வருஷமாக அந்த கவரிங் நகை இருக்குது, ஆனால் ஒருத்தவங்க கூட அந்த வீட்டில் உள்ளவங்க கண்டுபிடிக்கல கவரிங் நகை நகையாக என்ன ஏதுன்ட்டு. அதான் நமக்கே ஆச்சரியமாக இருக்குது, அவ்வளோ முட்டாளாக இருக்காங்க அந்த மாதிரி தான் நமக்கும் தோணுது. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம அரசி வீட்டுக்கு வெளில நின்று பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசிட்டுருக்காங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த குமாரும் பார்த்தீங்கன்னா வராங்க. அங்கேருந்து கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கிட்ட பேச வராங்க.
அப்போ அரசி பார்த்துட்டு பயத்தில் நீ எதுக்கு இங்கே வர, முதல்ல இங்கே போ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அரசி இது மாதிரி உன்கிட்ட பேசலான் தான் வந்தேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. பேசுகிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தான் ஒன்று பிடிக்கும்னு சொல்லியிருக்கேன்ல, அதை பற்றி நீ எந்த ஒரு விஷயமே வாயை திறந்து பேச மாட்டேங்கிறியே அப்படிங்கிறாங்க. இதில் பேசுகிறதுக்கு என்ன இருக்குது, ஏதோ அன்றைக்கி நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு தான் அன்றைக்கி உங்கள்கிட்ட பேசுனேன், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை, முதல்ல இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா பாண்டியன் அவங்களோட டிவிஎஸில் வராங்க. அதை பார்த்துட்டு ஐயோ ஐயோ அப்பா வராது, முதல்ல இங்கேருந்து போங்கங்கிறாங்க. ஆனால் கிட்ட வந்துட்டாங்க, இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக பார்த்தீங்கன்னா ஒழிஞ்சுக்க சொல்கிறாங்க. பாண்டியன் வந்த பிறகு என்னம்மா இங்கே நிற்கிறேங்கிறாங்க. இல்லைப்பா ஃபோன் பேசணும்ப்பா அதாங்கிறாங்க. சரி வாமாங்கிறாங்க. நீங்கள் போங்கப்பா நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் உள்ளே போன பிறகு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா குமாரை கூப்பிட்டு முதல்ல இங்கேருந்து போங்கிறாங்க. இல்லை உன்கிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாங்க. முதல்ல தயவு செஞ்சு இங்கேருந்து போ, இது மாதிரி என் அப்பாவுக்கு மட்டும் நீங்கள் வந்து தெரிஞ்சிச்சா அதுக்கும் பிரச்சனை ஆகிடும், இதனால பழனி மாமா கல்யாணத்துக்கு தான் பெரிய பிரச்சனை ஆகிடும், இந்த விஷயம் உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சாலும் முதல்ல இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லி அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்கிறாங்க. குமாரும் பார்த்தீங்கன்னா என்னவோ மாதிரி பார்த்துக்கிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா போகிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அரசிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குமார் மேலே கொஞ்சம் லவ் வர ஆரம்பிக்குது. சிரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவங்க போன பிறகு அதை நினச்சி சிரிச்சுட்டு நிற்கிறாங்க. இந்த அரசியும் பார்த்தீங்கன்னா காரியம் அந்த பைத்தியமாக இருக்குமான்னு தெரில. இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா இந்த குமார் என்னென்னமோ சொல்லியிருக்காங்க. திடீர்னு வந்து பேசின பிறகு பார்த்தீங்கன்னா குமார் நல்லவன், நம்ம குடும்பத்துக்காக எல்லாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு குமாரை நம்பி பார்த்தீங்கன்னா திரும்பியும் குமாரை கல்யாணம் பண்ணிக்க தான் போகிறாங்க. இந்த எபிசோடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள்.